வணக்கம் நண்பர்களே. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய அன்பு மகள் பவதாரணி அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் ஜனவரி 25, 2024. இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றவர். ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு உச்சத்தை தொட்ட பாடகியாக இருந்தவர். மயில் போல பொண்ணு ஒன்று அப்படிங்கிற இவருடைய பாடல், மஸ்தானா மஸ்தானா, அஞ்சலி படத்தில் இவர் பாடின பாடல், நிறைய பாடல்கள் இவரோடது நல்ல வரவேற்பை கொடுத்திருந்தது ரசிகர்கள் மத்தியில். ஆல்பம் சாங்ஸ் பாடியிருக்காங்க. இசை கருவிகள் வாசிக்கக்கூடிய திறமை, இசை அமைப்பாளராக ஒரு அவதாரம் அப்படின்னு நல்ல வளர்ச்சி பாதையில் இருந்த ஒரு கலைஞர். அப்பா செல்லம் அப்படின்னு சொல்லுவாங்களாம் பவதாரணியை. ஏன்னா இளையராஜா அவர்கள்கிட்ட ரொம்பவே சகஜமாக எந்த ஒரு விஷயத்தையும் வாதாடி அவர்கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கி கொடுக்கறதுல இவங்களுக்கு இணை யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இளையராஜா அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறதுக்கு ரொம்பவே தயக்கத்தோடு இருப்பாங்களாம். ஆனால் பவதாரணி அவங்க போய் நல்லபடியாக அந்த விஷயத்தை முடித்து கொடுப்பாங்களாம். தன்னோட மகள் எது கேட்டாலுமே செஞ்சு தரக்கூடிய ஒரு அன்பான தந்தையாக இருந்திருக்காரு இளையராஜா. 1976 ஜூலை 23ஆம் தேதி சென்னையில் பிறந்தவங்க பவதாரணி. பாரதி அப்படிங்கிற திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் அறிமுகமான பாடல் பார்த்திங்கன்னா மயில் போல பொண்ணு ஒன்று. இதுதான் அவங்களோட முதல் பாடல். சென்னையில் ரோசரி மெட்ரிக் பள்ளி, சென்னை ஆதர்ஷ் வித்யாலயம் பள்ளியில் தன்னோட பள்ளி படிப்பை முடித்தவங்க. ராமன் அப்துல்லா, தாமிரபரணி. தாமிரபரணியில் பார்த்திங்கன்னா தாலியே தேவையில்லை அந்த பாட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். புதிய கீதை, my dear Kuttichathan, அஞ்சலி, ராசையா, இரட்டை ரோஜா, எனக்கொரு மகன் பிறப்பான், உல்லாசம், ராமன் அப்துல்லா, நேருக்கு நேர், காதலா காதலா, மனம் விரும்புதே, இப்படி நிறைய வெற்றி பாடல்களை கொடுத்தவங்க பவதாரணி. உடல்நல குறைவு காரணமாக கொழும்புல இருக்கிற மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்தவங்க சிகிச்சை பலன் இல்லாமல் ஜனவரி 25ஆம் தேதி 2004ஆம் ஆண்டு மண்ணுலகை விட்டு மறைஞ்சவங்க. சில கலைஞர்கள் பார்த்திங்கன்னா இறந்து போன மாதிரியே தெரியாது. ஏன்னா அவங்களுடைய பாடல்களோ அவங்க நடித்த அந்த சீனெல்லாம் பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யும்போது அவங்க இறந்து போயிட்டாங்கிற ஞாபகமே ஒரு சில நேரங்களில் வராது. அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவங்க இறந்து போய். இப்போ தான் நியூஸ் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. நாட்கள் ரொம்ப வேகமாகவே போயிட்டுருக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் அவங்களுக்கு காத்துட்ருந்தது. நல்ல முயற்சி செய்யக்கூடிய ஒரு கடினமான உழைப்பாளியாக இருந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கிற ஆர்வம் ரொம்பவே அதிகம் பவதாரணிக்கு. இசை கருவிகள் வாசிக்கிறது, மியூசிக் ஆல்பம்ஸ் பண்ணுறது, இசை பற்றின நிறைய விஷயங்களை நுணுக்கங்களை ரொம்பவே கற்று வச்சுருந்தாங்க. இசையமைப்பாளராக ஆரம்பித்த உடனே முடிந்து போனது அவருடைய வாழ்க்கை.
அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்களுக்கு இசையமைக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக அவர்களுடைய எதிர்காலம் பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு மிகச்சிறந்த ஒரு பெண் இசையமைப்பாளர் கிடைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இசை நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இசை ஞானம் உள்ளவராகவும் இருந்தாங்க. இசைஞானி அவர்களுடைய மகள் மிகப்பெரிய இசையமைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பெயரை கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க பவதாரணி.
நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி கலைஞர்களுக்கு என்றுமே மரணம் அப்படிங்கிறது கிடையாது. பவதாரணி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினமான இன்று அவரை நினைவு கூர்வோம் நண்பர்களே. நன்றி.